ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ்லைன்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. துர்கை அம்மனுக்கு நாளைய தினம் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று என்ன தீபம் ஏற்றணும், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை துர்கை அம்மனை நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், கணவன் மனைவிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கும். நம்மளுக்கு வாழ்க்கையில முன்னேறுவதற்கும் கிடைத்த செல்வத்தை நிலைக்க வைப்பதற்கும் இந்த துர்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளைய தினத்தில் வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று துர்கை அம்மனுக்கு குறிப்பிட்ட இந்த நேரத்துல நீங்கள் தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அதுல முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் இந்த தீபத்தை நீங்க தாராளமாக ஏற்றலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல அடிக்கடி சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த துர்கை அம்மன் வழிபாடு ரொம்பவே விசேஷமானது. அதே மாதிரி உங்களுடைய வாரிசுகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னா இந்த துர்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் வெள்ளிக்கிழமை அன்று துர்கை அம்மன் வழிபாடு மிக மிக சிறப்பான ஒரு விஷயங்க. உங்க வாரிசுகளுக்கு, அதாவது உங்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள், அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது உடல்நல குறைவு இல்லை அவங்க வாழ்க்கையில வேறு ஏதாவது சிக்கல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, திருமணமாகணும், நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை கிடைக்கணும், இப்படி உங்க வாரிசுகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக நீங்களும் இந்த துர்கை அம்மனை நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல வழிபாடு செய்யுங்கள். என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கால நேரம். வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்துல துர்கை அம்மனுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை ராகு கால நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை பத்து முப்பது மணியில் இருந்து பனிரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் ராகு கால நேரம். இந்த ராகு கால நேரத்துல நீங்கள் எலுமிச்சம்பழ தீபம் ஏற்ற வேண்டும். இல்லைன்னா எலுமிச்சம்பழம் தீபம் ஒரு சிலர் ஆஹ் குடும்பத்துல வந்து ஏத்தக்கூடாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கு இரண்டு விளக்கு எடுத்துக்கோங்க, அதுல நெய் விட்டு தீபம் ஏத்துங்க, ரொம்ப சிறப்பானது. நீங்க எலுமிச்சம்பழம் தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை இரண்டாக நறுக்கி அதை பிழிஞ்சு திருப்பி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் இந்த எலும்புச்சம்பழ தீபத்தை ஏற்றி கொண்டே வாங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை ஏற்படுத்து நீங்க ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள். இதுல வந்து குறிப்பிட்டு இதுதான் நடக்கும் அப்படின்லாம் சொல்ல தேவையே இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கணுமோ அது எல்லாமே நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேலோங்கும். குடும்பத்துல சந்தோஷமாக இருக்கும் இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கணும், பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல முன்னேற்றம் கிடைக்கும், பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும், கடன் குறையும். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில என்னவெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டுமோ அது எல்லாமே ஒன்றொன்றாக உங்களுக்கு நடக்க ஆரம்பித்து விடும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் ராகு கால நேரத்துல துர்கை அம்மனுக்கு இந்த தீபத்தை ஏத்துங்கள். எலுமிச்சம்பழ தீபம் எங்க குடும்பத்துல ஏத்துவது வழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் அகல் விளக்குல நெய் ஊட்டி தீபம் ஏத்திக்கோங்க. மற்றவங்க எல்லாருமே எலுமிச்சம்பழ தீபம் தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். இப்படி ஏற்றி நாம ராகு கால நேரத்துல துர்கை அம்மனை வழிபாடு செய்யும் போது நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் நாளைய தினத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வளர்பிறை வெள்ளிக்கிழமை, சஷ்டி, ஆடி உத்திரம், இது எல்லாமே நம்மளுக்கு ஒரே நாள்ல வருகிறது. ஆனி உத்திரம் திருமஞ்சனம், நடராஜருக்கு வந்து சிறப்பான அபிஷேகம் நாளைய தினம் நடைபெறும். அபிஷேகத்திற்கு என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே ஒரு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அதை பார்க்காதவங்களும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அப்படின்றது சஷ்டி, வளர்பிறை சஷ்டி அன்று நாம எழுதக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரங்களை ஆறே ஆறு முறை எழுதுங்கள், உங்க வாழ்க்கையே மாறும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. அதையும் நீங்க பார்த்துக்கோங்க. இப்படி நாளைய தினத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த வெள்ளிக்கிழமை அன்று நாம இறை வழிபாட்டை செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம வாழ்க்கையில நினைச்சு பார்க்க கூடாத இந்த இந்த விஷயமெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு நான் நினைச்சே பார்க்கலங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகுகால நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்க, துன்பப்படுவாங்க. இதுக்கு மேல நான் கஷ்டப்பட ஒண்ணுமே இல்லைங்க, எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுட்டேன், இதுக்கு மேல என்ன இருக்குது வாழ்க்கையில அப்படின்னு விரக்தியின் உச்சியில கூட இருப்பாங்க சில பேர். அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமருந்தாக இருக்கும். உங்க வாழ்க்கையில இந்த ஒரு நேரம், இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். நிச்சயம் நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அடிச்சு சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும், நிறைய நல்ல விஷயங்களை நடக்க ஆரம்பிக்கும். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல குழந்தைகள் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், பண வரவு அதிகரிக்கும், கடன் குறையும். இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் நம்மளுக்கு நல்லதாகவே நடைபெறும். அற்புதமான ஒரு வழிபாடு ராகுகால நேரத்துல துர்க்கை அம்மன் வழிபாடு. எல்லாருமே நாளைய தினம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்து அவளினுடைய அருளை பரிபூரணமாக பெறுகள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.